Disclaimer: This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously. <laughs> வணக்கம் மக்களே அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் மனைத்தீனி உறவுகளுக்கும் அன்பான வணக்கம் நினைவுகள் பல கோடி நிரந்தரம் ஒரு நொடி நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடிதான் அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும் இந்த கோணத்தில் திசை மாறினாலும் வாழ்வியை வெல்வதே உண்மையான வாழ்க்கை போராட்டங்கள் நிறைந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்க அனைத்து உறவுகளுக்கும் நிச்சயம் வெல்லும்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போலாம் இன்னைக்கான நிகழ்வு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நடிகை சில்க் சுமிதா நடிகை சில்க் சுமிதா அவர்களை யாராலேயும் மறக்க முடியாது அற்புதமாக நல்ல தன்னம்பிக்கையுடன் வாழ்ந்த ஒரு வீரமான ஒரு பெண்மணியாக தான் நம்ம பார்த்துருக்கோம் பட் அவங்க வாழ்க்கையில் என்ன நடந்தது அவங்களுக்கு எப்படி இந்த சோகங்கள் ஏற்பட்டது அப்படிங்கறத அவங்க கோஸ்ட் பாக்ஸ் மூலியமாக இன்னைக்கு நம்ம கம்யூனிகேட் பண்ண போகிறோம் இது முழுக்க முழுக்க உண்மை இது நம்பிக்கைக்குரிய விஷயம் அனைவராலும் நம்பப்பட வேண்டும் யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தலை இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல தன் நம்பிக்கையை விதிக்கும் நிகழ்வு வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம் அவங்க நினைவுக்காக மட்டுமே இந்த நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு நிகழ்ச்சிக்குள்ளே போறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க அப்போதான் உடனுக்குடன் நோட்டி நம்மளை வந்து சேரும் ஹாய் வணக்கம் நடிகை சில்க் சுமிதா ஹாய் வணக்கம் நடிகை சில்க் சுமிதா நடிகை சில்க் சுமிதா உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு நடிகை சில்க் சுமிதா உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு நடிகை சுமிதா அவர்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு நடிகை சில்க் சுமிதா அவர்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு உங்களுடைய இறப்புக்கு முழு காரணம் என்ன

உங்களுடைய இறப்பு எப்படி நடந்தது சில்க் சுமிதா உங்களது இயற்கை மரணமா மரணமா உங்களுடைய இறப்பு எப்படி நடந்தது இயற்கை மரணமா மரணமா அதாவது நீங்களா எடுத்த முடிவா இல்ல வற்புறுத்தல்ல உங்கள் உயிர் போச்சா உங்களுடைய ஆத்மா யார் மீது கோபமாக இருக்கு உங்களுடைய ஆத்மா யார் மீது கோபமாக இருக்கு உங்களை மாதிரி உங்களை மாறிய தோற்றம் கொண்ட அந்த பெண் உண்மையிலேயே உங்களின் மறுபிறவிய உங்களை மாறிய தோற்றம் கொண்ட அந்த பெண்ணுடைய தோற்றம் உண்மையிலேயே உங்களுடைய மறுபிறவியா மறுபிறவி எடுத்தால் ஒரே மாதிரி தோற்றம் கிடைக்குமா மறுபிறவி எடுத்தால் ஒரே மாதிரி தோற்றம் கிடைக்குமா அந்த வாய்ப்பு உண்டா மறுபிறவிலையும் நம்ம தோன்றி உங்களை மாறிய அந்த பெண்ணுக்கு தோற்றம் வர உண்மையான காரணம் என்ன உங்களின் தோற்றம் அந்த பெண்ணுக்கு வர காரணம் என்ன இப்படி வந்தது இது சாத்தியமா உங்களின் உங்களுடைய இறுதி ஆசை என்ன சில்க் சுமிதா சில்க் சுமிதா அவர்களின் இறுதி ஆசை என்ன ஆத்மூலகத்தில் உங்கள் உறவினர்கள் ஆத்மா யாரையாவது சந்தித்தீர்களா ஆத்மூலகத்தில் உங்கள் உறவினர்கள் ஆத்மா யாரையாவது சந்தித்தீர்களா சிக் சுமிதா ஆத்மூலகத்தில் உங்கள் உறவினர்கள் ஆத்மா யாரையாவது சந்தித்தீர்களா நீங்க இப்போ பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டா யாரு கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறீங்க என்ன பேசணும்னு ஆசைப்படுறீங்க யாரு கிட்ட குறிப்பா பேசணும்னு ஆசைப்படுறீங்க ஒரேச ஆத்ம உலகத்தில் நீங்கள் எத்தனாவது நிலையில இருக்கீங்க ஆத்மூலகத்தில் நீங்கள் எத்தனாவது நிலையில் இருக்கீங்க இப்போ எத்தனாவது உங்களுடைய நிலையில் என்னென்ன விஷயங்கள் இருக்கு உங்களோட நிலையில் என்னென்ன விஷயங்கள் இருக்கு இப்போ பொதுவாகவே ஆத்மாக்கள் தங்கள் உறவினர்களை சந்திக்கும் நிலை எந்த நிலை அதாவது நம்மளுடைய உறவினர்கள் ஆத்மாவை நம்ம சந்திக்கும் வாய்ப்பு எப்ப கிடைக்கும் எந்த நிலையில கிடைக்கும் உங்களுடைய அன்பு ரசிகர்கள் இன்று வரை சில்க் சுமிதா அவர்களுக்கான ஒரு இடம் தனியா இருக்கு சில்க் சுமிதா அவர்களுடைய இடத்தை இன்னைக்கு வரைக்கும் யாராலும் நிரப்ப முடியல அப்படிப்பட்ட உங்களுடைய ரசிகர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சில்க் சுமிதா அவர்களின் ரசிகர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களுடைய அன்பு ரசிகர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க சில்க் சுமிதா மதிப்புக்குரிய சுமிதா அவர்கள் என்ன சொல்ல ஆசை உங்களுடைய உறவினர்கள் இன்னும் யாராவது இருக்காங்களா இந்த பூமியில உங்களுடைய உறவினர்கள் இன்னும் இருக்காங்களா உங்களுடைய கடைசி ஆசை என்ன சில்க் சுமிட்டா உங்களுடைய இறுதி ஆசை என்ன சில்க் சுமிதா உங்களுடைய இறுதி ஆசை என்ன சில்க் சுமிதா சில்க் சுமிதா அவர்களின் இறுதி ஆசை என்ன உங்களுடைய மறுபிறப்பு எப்போ உங்களுடைய மறுபிறப்பு எப்போ எங்கே அப்படிங்கிறத உங்களால சொல்ல முடியுமா சுமிதா அவர்களின் மறுபிறப்பு எங்கே எப்படின்னு சொல்ல முடியுமா நன்றி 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 சுமிதா அவர்களுக்கு மனதான நன்றியை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரசிகர்கள் நான் இன்னைக்கு நல்ல விஷயங்களை நீங்க உங்களுடன் பயன் சந்தோஷம் சில்க் சுமிதா அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும் நிம்மதி பெறட்டும் சொல்லி இந்த நிகழ்வை யார் மனதை புண்படுத்த யாரையும் காயப்படுத்தவோ யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல இது சில்க் சுமிதா அவர்களின் நினைவுக்காக சொல்லி அடுத்த நிகழ்வுக்குள்ள போலாம் அடுத்த நிகழ்வுல சந்திப்போம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் பார்த்துக்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கன்னு சொல்லி உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன் நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன் நன்றி நன்றி சில்க் சுமிதான் பூங்கலான் உருவாக்கையை உருவாக்கினாயிய பெருகிறாய் குறி சூட்டின நான் தனியனாகி போனேன்